வணக்கம். அதிகாரம் 55 செங்கோன்மை. ஓத்துகன் நோடாடு இறை புரிந்த மன்னவன் யார்மாத்தும் தேர்ந்துசெய் வஃது முறை. வான்நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குறி. அந்தணர் நூற்கும் மரத்திற்கும் ஆரியாய் நின்றது மன்னவன் கோல். குறிதழீ கோலோச்சும் மாநில மன்னன் அரிதழீ நிற்கும் உலகு. இயல்புள்ளிக் கோலோச்சும் மன்னவன் நாத்த பெயலும் விலையுள்ளும் தொக்கு. வெல்லென்று வென்றி தருவது மன்னவன் கோல் அதுவும் கோராதனன். இலக்காமை வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் மூத்தார்ச் செயன். என்பறத்தான் ஓரா முறைசெய்யாத் மன்னவன் தன்பறத்தான் தானே கெடும். குறிப்புறம் காத்தோம்பிக் குற்றங் கடிதல் வதுஅன்று வேந்தன் தொழில். கொலையர் கொடையாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் கலைக்கட் தரு நோடு நேர். நன்றி, வணக்கம்.